அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. முதலில் சந்தையில் நீங்களே சுயமாக முடிவெடுக்க முயற்சி செய்யுங்க. யாரையும் பின்பற்றாதீர்கள். உங்களுக்கென்று ஒரு தனித்துவமான தந்திரம், ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க, அதனை வளர்த்து கொள்ளுங்கள். அதே போல பங்கு சந்தையில் நம்ம நினைத்தது தான் நடக்கும் அப்படிங்கிற எண்ணம் அறவே இருக்கக்கூடாது. அந்த எண்ணம் எப்போதெல்லாம் உங்கள் மனதில் தோன்றுகிறதோ உங்களை உங்களுடைய முதலீட்டை இழக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இதனை அறிந்து நீங்கள் புரிந்து கொண்டு சந்தையை கற்றுக்கொண்டு செய்யுங்கள். எனக்கு நேரம் இல்லை, யாரேனும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து தகவல் கொடுத்தால் அதனை நான் பின்பற்றுவேன் அப்படின்னு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா, லாபம் வரும்போது அவர்களை நீங்கள் வந்து பாராட்டுவதும் என்ன சொல்கிறது, நீங்கள் உங்கள் மனசில் எப்படியாலும் நினச்சிருக்கலாம். நஷ்டம் வரும்போது என்னென்னா, நீங்கள் வந்து நீங்கள் செய்கிற தவறு உங்களுக்கு தெரியாமல் மற்றவர்கள் உங்களை பரிந்துரை செய்தவர்களை தான் நீங்கள் வந்துட்டு தவறாக நினைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அப்போது நம்மளுக்கு எப்போவுமே சரி என்று படும்போது ஒருவரை பாராட்டுவதும், எப்போதெல்லாம் நம்மளுக்கு அவர்களிடமிருந்து ஆதாயம் பெற முடியலையோ அவர்களை நம் வசைப்பாடுவதும் இயற்கையான ஒரு விஷயம். அதனால் வந்துட்டு யாரையும் நம்பாதீர்கள். உங்கள் மனதில் லாபம் இருந்தாலும் அது உங்களுக்குத்தான், நஷ்டம் இருந்தாலும் உங்களுக்காகத்தான். அதனால் அதனை எப்படி லாபகரமாக மாற்றுவது அப்படின்ட்டு ஒரு தொழிலில் ஒரு நீண்ட கால் நீண்ட நாட்கள் இருந்து எப்போது நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அதனை பயன்படுத்த வேண்டும், எப்போது வாய்ப்பு இல்லையோ அதனை தவிர்க்க வேண்டும். முதலில் நம் பங்கு சந்தையில் அதிக நேரம் பார்வையாளராகவும் குறைந்த நேரம் வியாபாரம் செய்பவராகவும் இருந்தாலே நீங்கள் வாழ்க்கையில் அதிக நாட்கள் பங்கு சந்தையில் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பாக அமையும். இது யாரையும் குறை சொல்லும் காணொளி கிடையாது. உங்களுக்கென்று ஒரு மனப்பக்குவம், ஒரு மனநிலைப்பாடு ஏற்படுவதற்காக நம்ம சொன்னது தான். அதனால் இது தவறாக இருந்தால் இதனை பின்பற்ற வேண்டாம். இது உங்களுக்கு சரி என்று பட்டால் நீங்கள் இதனை பின்பற்றுங்கள். எப்போதுமே சுய ஆய்வும் தொடர் ஆய்வும் தான் உங்களை மிகவும் வாழ்க்கையில் மேம்படுத்தும். பங்கு சந்தைக்கு மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கைக்கும் இது மிக பொருத்தமாக இருக்கும். அதனால முடிவுகள் எடுக்கும்போது நிதானமாக இருங்கள். உங்களுக்கு உண்டான கோபத்திலேயோ மற்றவர்கள் மேல் உள்ள காழ்ப்புணர்வுலையோ அல்லது ஏதேனும், அதாவது உங்கள் மனது நிலைப்பாடா இல்லாத போது நீங்கள் எந்த முடிவும் எடுக்காதீர்கள். பெரியவர்கள் சொல்லுவார்கள், முதலிலே பதட்டமான சூழ்நிலையில் எந்த முடிவும் எடுக்காதீங்க, கோபமாக இருக்கும்போது எந்த முடிவும் எடுக்காதீங்கம்பாங்க. அதனை சற்று கொஞ்சம் நீங்கள் அதனை வழிமுறையுடன் பின்பற்ற பாருங்கள். அப்போது நீங்கள் வந்துட்டு நீங்கள் உங்கள் மனசை ஒரு முறை கேட்டுக்கோங்க. நஷ்டம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிறீங்க, லாபமாக இருக்கும்போது என்ன மாதிரி முடிவு எடுக்கிறீங்கன்ட்டு ஒரு ஆய்வு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். இப்போது வீக்லி ரேஞ்ச் நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கணும், அதன் மூலியம் நாம் என்னெல்லாம் கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதனால் நிறைய பேர் வந்து காணொலியை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. அதாவது ஒரு காணொலி பார்க்க போயாச்சு, அதிலிருந்து முழு ஆதாயத்தை அடையிறக்கு பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது அதில் கிடைக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. அதனால் வந்துட்டு காணொலி முழுவதும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் முழு காணொலியை பாருங்க அப்படிங்கிறதை நம்ம சொல்லுகிறோம். இது வந்து ஒரு உங்களுக்கு உண்டான ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ரிசோர்ஸ் என்எஸ்சி வெப்சைட் நம்ம பார்க்குறது எல்லாமே என்எஸ்சி வெப்சைட் தான். வேறு என்எஸ்சி வெப்சைட் தவிர நம்ம எந்த இதுக்கு நம்ம போகிறதில்ல. போனால் நம்மளுக்கு வந்துட்டு ப்ரோக்கர்ஸோட டெர்மினலுக்கு மட்டும் நம்ம போகக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அடுத்து ரிசோர்ஸில் டவுன்லோடு அப்படிங்கிற இடத்துல ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்கும். இந்த ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட்டில் நம்மளுக்கு முதல்ல கேபிட்டல் மார்க்கெட், டெரிவேட்டிவ் மார்க்கெட், டெப்ட் மார்க்கெட்டுன்னு இருக்கும். நம்ம கேபிட்டல் மார்க்கெட்டில் கீழே வந்து இண்டிசஸ் அப்படின்னு இருக்கும். இந்த இண்டிசஸில் ஹிஸ்டாரிக்கல் இண்டெக்ஸ் டேட்டா அப்படின்னு ஒரு இது இருக்குது. இப்போ இந்த இடத்துல கிளிக் ஹியர்ன்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஒரு பேஜ் நம்மளுக்கு ஒரு பக்கம் ஆரம்பமாகிவிடும். இந்த ஆரம்பமானதுக்கப்புறம் உங்களுடைய ஆய்வை நீங்கள் மேற்கொள்ளலாம். இதில் செலக்ட் அண்ட் இண்டெக்ஸ் டைப் அப்படின்னு இருக்கும். இதில் செலக்டில் ஈக்விட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செலக்ட் அண்ட் இண்டெக்ஸ்ன்னு இருக்கும். அது கொஞ்சம் சற்று நேரம் ஏற்படும். அதை வந்து நம்ம இப்போ சென்ற வாரத்தை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். டிசம்பர்லேருந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த இருபத்தஞ்சிலிருந்து நான் இப்போ நிஃப்டி ஃபிஃப்டியை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ இதில் சென்ற வாரம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது பார்க்கணும். இது வந்து ஜனவரி ஒன்னிலிருந்து ஜனவரி ஐந்து வரை இருக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு வாரம். இப்போ இந்த வாரத்தில் வாரத்தின் துவக்கம் இருபத்தி ஒன்று எழுநூற்றி இருபத்தி ஏழு. இந்த இந்த வாரத்தின் முடிவு, அதாவது திங்கக்கிழமை ஒன்பது பதினைந்துக்கு ஆரம்பம். இது வந்து வெள்ளிக்கிழமை மூணு முப்பதுக்கு அவங்க சராசரி முடிவுற்ற விலையை கொடுத்தது. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு என்ன இடத்துல ஆரம்பமானதோ அதே இடத்துல தான் சந்தை முடிந்துள்ளது அப்படிங்கிறதை நம்மளுக்கு தென்படுகிறது. அப்புறம் இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிவுற்ற விலை என்னன்னா லாஸ்ட் வீக் க்ளோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சென்ற வாரத்தோட முடிவுற்ற விலை. அப்போ சென்ற வாரம் முடிவுற்றிருந்து வாரத்திலிருந்து ஒரு வாரத்தை நம்ம எடுக்கும்போது சென்ற வாரத்திலிருந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஏற்றமோ இறக்கமோ இல்லாமல் முடிவுற்றுள்ளது இந்த வாரம் அப்படிங்கிறது தெரியுது. அப்போது சென்ற வாரம் அப்படிங்கிறதுல ஹை இருக்கிறதுலே அதிகபட்சமான ஹை திங்கக்கிழமை வந்த ஹை இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி நாலு.
எப்பவுமே பாருங்க, திங்கட்கிழமை ஒரு ஹை வருகிறது அப்படின்னா அந்த வாரம் முழுவதும் அந்த ஹையை கடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் நம்மளுக்கு கீழ் முனையாக போகக்கூடியது. அப்போது திங்கட்கிழமையோட ஹை லோவை பேஸ் பண்ணி தான் மற்ற தினங்கள், அந்த வாரத்தோட மற்ற தினங்களை நீங்கள் ஒப்பீடு பண்ணணும் அப்படிங்கிறதை முக்கியமாக புரிஞ்சுக்கணும். அப்போ குறைந்தபட்ச லோ அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று ஐநூறு. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, சென்ற வாரத்தில் நம்ம துவக்கமே இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி நாலாக இருந்தால் இந்த ஹையை உடைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னா இதிலிருந்து முந்நூறு புள்ளிகளை கழித்து இருபத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி நாலு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம காணொலி பதிவு பண்ணியிருப்போம். அது பார்த்தவர்களுக்கு புரியும், நம்ம இடையிலேயே அது பார்த்தோன்ட்டு. அப்போது இந்த ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசம் அப்படிங்கிறத ரேஞ்ச். அதாவது ஒரு ரேஞ்ச் என்னன்னா நம்மளுக்கு ஒரு முந்நூற்றி முப்பத்தி நாலு புள்ளிகள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் நிஃப்டியோட ரேஞ்ச் ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசத்தை நீங்கள் கணக்கீடு செய்யணும். முடிந்தவர்கள் ஃபீட்பேக்கை அதில் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது வீக்லிக்கு. அதே மாதிரி மந்த்லி. அப்போ மந்த்லிக்கும் ஹைலோ, அதாவது மாதத்தின் துவக்கம், மாதத்தோட ஒன்றாம் நாளிலிருந்து இறுதி நாள் வர்த்தகம் வர, நீங்கள் எக்ஸ்பைரி டு எக்ஸ்பைரி எடுக்கக்கூடாது. மாதத்தின் முதல் நாளிலிருந்து மாதத்தின் இறுதி நாள் அப்படிங்கிற இடத்துல தான் நீங்கள் பண்ணணும். இது மந்த்லி. இது வீக்லிங்கன்னா திங்கள் டு வெள்ளின்னு வந்துடும். ஆனால் மந்த்லி அப்படி கிடையாது. ஒன்றாம் தேதியிலிருந்து இப்போ இந்த இதுதான் மந்த்லி. இப்போ ஜனவரி ஒன்றாம் தேதினா இந்த மாதத்தின் துவக்கம். அப்போ இந்த மாதத்தின் துவக்கங்கிறது வாரத்தின் துவக்க நாளாகவும் மாதத்தின் துவக்க நாளாகவும் அமைந்து விட்டது. அப்போ இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஹை, இது ஹை, இது லோ, இந்த வாரத்தோடது அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி நாலு, இருபத்தி ஒன்று ஐநூறு, இதை கழித்தா நம்மளுக்கு வந்துடுச்சு முந்நூற்றி முப்பத்தி நாலு. இது வந்து ஹை, இது லோ, அதாவது last week high last week low அப்படின்னு அர்த்தம். அப்போ முந்நூற்றி முப்பத்தி நாலு டிவைட் பை டூ, அதாவது வகுத்தல் இரண்டு போட்டால் இதனுடைய சராசரி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஏழு அப்படிங்கிறது வரும். அப்போ இருபத்தி ஒன்று ஐநூறுல இருந்து நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளிகளை நம்ம கூட்டல், அதாவது ஆட் அப்படின்னு பண்ணோம்னா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று அறநூற்றி அறுபத்தி ஏழு. அப்போது இதை வந்து ஒரு நீங்கள் ஃபுட்பால் கிரவுண்ட் ஆட்ட வச்சுக்கோங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு நாட்டோடதும் வச்சுக்கலாம். இப்போ இதோட மத்தி அப்படின்னா இந்த பக்கம் இருபத்தி ஒன்று ஐநூறு, இந்த பக்கம் வந்து இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி நாலு. அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி அறுபத்தி ஏழுங்கிறது மத்தி. அப்போது இந்த இடம் இவர்களுக்குண்டான ஆளுமை மிக்க இடம்.
இந்த இடம் இந்த பகுதி இவர்களுக்கு உண்டான ஆளுமை மிக்க பகுதி. அப்போது இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு, இது வந்து ரைட் ஹேண்ட் சைடு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது இந்த இந்த இடத்துல அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஜெயிக்கிறவராக இருந்ததுன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறவர்கிட்ட இருந்து இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் இவரோட ஆளுமை ஜாஸ்தியாகும். அப்போ இதற்கு மேலே இருக்கிறவர் யாருடைய ஆளுமைனா இந்த இட இந்த பகுதியில் இருக்கிறவங்களுடைய ஆளுமை தான் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது முதல். அடுத்தது நம்மளுக்கு இந்த எல்லைக்கு அப்பால் அபோவ் இருந்தா என்ன, இதற்கு பிலோ இருந்தா என்ன அப்படிங்கிற இது பார்க்கணும். இதை breakout strategy. அப்போ இந்த இடத்துல ஒரு இதற்கு பிலோ இதற்கு அபோவ், இது வந்து ஒரு breakout strategy. இந்த இடத்துக்கு மேல் இருந்தால் என்ன, இந்த இடத்துக்கு கீழே இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மூன்று பிரிவாக இது எடுத்து சந்தையை பார்க்க வேண்டும். இது நீங்கள் முற்றிலும் இதை கொஞ்சம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தால் இதனை பற்றி புரிந்துடும். அப்போ சந்தை இதற்கு மேல் இருந்தால் அது வேற மாதிரி இருக்கும், இதற்கு உட்பட்டு இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும், இதற்கு உட்பட்டு இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும், இதற்கு கீழே இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ இதனை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அடுத்தது நம்மளுக்கு சந்தையில் ஓப்பன் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா ஓப்பன்ல இருந்து தான் ரேஞ்ச் நம்மளுக்கு கிரியேட் ஆகும். அப்போ அந்த ரேஞ்ச் கிரியேட் ஆகிறது தான் நம்மளுக்கு ஹை லோ அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இந்த ஓப்பன் எதற்கு அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வாகனம் இயக்குகிறேன், இது ஜீரோலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா, நான் இந்த நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அடையணும் அப்படின்னா ஜீரோலிருந்து நூற்றி ஐம்பது கிலோ தூரம். இப்போது என்னுடைய வாகனம் பார்த்தீங்கன்னா, நான் எனக்குடைய வாகனத்தோட கெப்பாசிட்டி அப்படின்னு பொறுத்து ஐம்பது கிலோமீட்டர் தான் என்னுடைய வாகனம் செல்லும் அப்படின்னா, நான் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அடையணும் அப்படின்னா ஐம்பது கிலோமீட்டர் வாகனத்தை வைத்து அடைய முடியுமா அப்படின்னு கேட்டால் அடைய முடியாதுன்னு பலரோட பதிலாக இருக்கலாம். ஆனால் இது அடையறக்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கிறது. அது எப்போது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா, இது ஜீரோலிருந்து நூறு அப்படிங்கிறக்கு இல்லாமல் நம்மளுக்கு இந்த வாகனத்தை எடுத்து கொண்டு போய் இந்த நூறாவது கிலோமீட்டரில் வைத்தால் நூறிலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீங்கள் அடையலாம். அப்போ ஜீரோ டு நூறு நம்ம என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் நினச்சி பாருங்க, ஏதோ ஒரு வாகனத்து மூலிமா வேற ஒரு வாகனம், இந்த வாகனத்தை இயக்காமல் வேற ஒரு வாகனத்தை இயக்கி அந்த இடத்துக்கு போகலாம். அப்போ இதுதான் நம்மளுக்கு gap up or gap down அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது எனக்கு தேவையானது, அப்போ இந்த இடத்துல இருந்து இப்படி இந்த நோக்கி போனால் ஐம்பது கிலோமீட்டர் நூற்றி ஐம்பது அடையலாம். ஆனால் ஆரம்பம் இங்கே ஆனதுக்கப்புறம் இங்கே ஓப்பனுக்கு அப்புறம், அதாவது இந்த இடத்துல விட்டதுக்கப்புறம் இங்கே மேலே போகாமையே இருந்தால் அப்போ ஐம்பது கிலோமீட்டர் இது இயங்கும்னா அது எங்கே வரும்னா ரிவர்ஸில் வந்துடும். அப்போ இது லாஜிக். அப்போது ஆரம்பம் இடத்துல இருந்து தான் ரேஞ்ச் கிரியேட் ஆக போகுது அப்படின்னு தெரியுது. அப்போது நம்மளுக்கு ஒரு ப அடுத்த வாரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எங்கே ஆரம்பம்னு தெரியாது. இருந்தாலும் மு முடிவுற்ற விலை இங்கே இருக்குன்னா இப்போ நினச்சி பாருங்க. இப்போ சப்போஸ் மார்க்கெட் இதே இடத்தில் ஆரம்பமாகுது இருபத்தி ஒன்று எழுநூற்றி பத்தில். அதே மாதிரி இருபத்தி ஒன்று எழுநூற்றி பத்து அப்படிங்கிறது லோவாக அமைந்தால் அப்போ இதோட என்ன அர்த்தம்? ஓப்பன் ஆன பின் அதற்கு கீழே செல்லலைன்னு அர்த்தம். அப்போ முந்நூறு புள்ளிகள் மேல்னா அப்போ இதிலிருந்து முந்நூறு புள்ளிகள் ஆட் பண்ணால் இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்து அப்படிங்கிறது போகலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு வாரத்தோட குறைந்தபட்ச தூரம் முந்நூறு அப்படின்னு நம்ம தெரிந்ததுனால அதற்கு மேலே எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், அது ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அல்லது இதே தான் ஓப்பன் ஆனதை ஹையாக இருந்த என்ன ஆகும் மார்க்கெட்டு இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பத்து. அப்போ வாய்ப்பு என்னன்னா இருபத்தோராயிரத்தி நானூறுல இருந்து இருபத்தி இரண்டாயிரத்துக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக்கு தான் ஒரு ஆக்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா ஒரு வாரத்தோட ரேஞ்ச் முந்நூறு நாள். இப்போ இதுவே ஓப்பன் நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் அமையுது அப்படின்னா ஓப்பன்ல இருந்து முந்நூறு புள்ளி தான் நம்மளுக்கு வரப்போகுது. அப்போ ஓப்பன் லோவா இருந்து என்ன பண்ணும்? இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு மட்டும் போகலாம் ஓப்பன் லோவா இருந்தா. சப்போஸ் ஓப்பன் ஹையா இருந்தா நம்மளுக்கு இருபத்தி ஒன்று அறநூறு மட்டும் லோ வரலாம். அப்போ இந்த இடத்துல லாஜிக் பாருங்க, ஓப்பன்ல இருந்து ஹை தூரம் குறைவா இருந்ததுன்னா ஓப்பன் டு லோ அப்படிங்கிற தூரம் அதிகமாக இருக்கும். அதே ஓப்பன் டு லோ தூரம் குறைவா இருந்தா ஓப்பன் டு ஹை தூரம் அதிகமாக இருக்கும். இதுதான் லாஜிக். அப்போ இதையே நீங்க எங்க பொருத்தி பார்க்கணும்? நம்மளுக்கு சந்தை இருபத்தி ஒன்று ஐநூறு, இருபத்தி ஒன்று அறுநூத்தி அறுபத்தி ஏழு, இருபத்தி ஒன்று எட்நூத்தி முப்பத்தி நாலு. அப்போ இந்த இடத்துல பொருத்தி மார்க்கெட்டோட ஒரு குறைந்தபட்ச தூரம்ங்கிறது முந்நூறு புள்ளி. அப்போ அடுத்த வாரம் எந்த இடத்துல ஆரம்பமாகிறதோ அந்த ஆரம்பத்தில் இருந்து பிளஸ் ஆர் மைனஸ் மொத்தம் முந்நூறு புள்ளிகள் குறைந்தபட்சம் இருக்கும். அதிகமாக எவ்வளோ இருக்கலாம், முந்நூறு கூட அடையாமலும் கூட இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய எண்ணம் முந்நூறு புள்ளியை வைத்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்போ இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்குள்ள ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல், அதாவது அபோவ் இருந்தால் என்ன, பிலோ இருந்தால் என்ன, ஆரம்பத்திற்கு மேலே இருந்தால் என்ன, குறைந்தபட்சமாக இருந்தால் என்ன, எஸ்டர்டே ஹை அதற்கு அதிகமாக இருந்தால் என்ன, குறைந்தது இருந்தால் என்ன, எஸ்டர்டே லோவுக்கு மேலே இருந்தால் என்ன, குறைந்தது என்ன.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்குள்ள பிரித்து இந்த ஓப்பன் ரேஞ்சை வச்சு தான் வீக்லி அனலைஸ் நீங்கள் பண்ண முடியும். அப்போ இதன் அடிப்படையில் நீங்கள் சந்தையை இவ்வாறு தான் தேர்வுகள் செய்யணும் அப்படிங்கிறது. அடுத்தது பேங்க் நிஃப்டிக்கு இதே மாதிரி தான். பேங்க் நிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்மளுக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்தவரை குறைந்தபட்சம் ஆயிரத்துல இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகளாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்போது ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் அப்படிங்கிறது. அப்போ ஆரம்பம் அப்படிங்கிறது நாற்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி மூணு, சென்ற வாரம் முடிவுற்ற விலை நாற்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, இந்த வாரம் நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. அப்போது சென்ற வாரத்தோட ஒப்பீடு செய்யும் போது ஒரு பெரிய மாற்றமின்மையாக நம்மளுக்கு வந்துட்டு முடிந்துள்ளது. அப்போது இதனுடைய ஹை, இந்த வாரத்தோட ஹை பார்த்தா நம்மளுக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றம்பது இருக்கு. இதுதான் ஹை. குறைந்தபட்ச லோவா எடுத்துட்டா நாற்பத்தி ஏழு எழுநூற்றி முப்பத்தெட்டு, ஆ நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எழுபது புள்ளிகள் நம்மளுக்கு என்னவா இருந்திருக்கு, வந்திருக்கு. அப்போ இது பார்த்தீங்களா ஒரு ஆயிரம் புள்ளி நம்ம குறைந்தபட்சம். அப்போ அந்த அளவுக்கு. அப்போ ஓப்பன்ல இருந்து ஹை, ஓப்பன் ஹை நம்மளுக்கு வந்துட்டு ஒரு இரநூத்தி, இப்போ பார்த்தா இரநூத்தி ஐம்பதுன்னு வச்சுக்கலாம், இது ரவுண்ட் ஆஃப் வச்சா. அப்போது ஓப்பன் டு ஹை இரநூத்தம்பது புள்ளினா ஓப்பன் டு லோ எவ்வளோ இருக்கணும், எழுநூற்றம்பது புள்ளியாக இருக்கணும். அப்போ ஓப்பன் இதில் வச்சு அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றம்பதுல இதிலிருந்து ஆயிரம் புள்ளிகளை கழிங்க. அப்போ நம்மளுக்கு நாற்பத்தி ஏழு நானூற்றி ஐம்பது. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்கு கீழே இருந்தால் ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் அப்படின்னு நம்ம எடுத்துருக்கலாம். அப்போ இதற்குண்டான மத்திய எடுக்கணும். அப்போ மத்தினா ஐநூறு புள்ளி. அப்போ நம்மளுக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தெட்டாயிரம்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு மையமாக வச்சு நீங்கள் செயல்பட்டுருக்கலாம். இதுதான். அப்போது நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணும்போது நினச்சிக்கோங்க, ஓப்பன் ஹை அப்படின்னா கீழே இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு, ஓப்பன் லோ அப்படின்னா ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு. எப்போ ஓப்பன் லோ பிரேக் பண்ணுற வரை அது மேல் நோக்கி தான் போகும், ஓப்பன் ஹையை பிரேக் பண்ணுற வரை கீழ் நோக்கி தான் வரும் அப்படின்ட்டு. அப்போது லாஜிக், ஓப்பன் டு ஹை நம்மளுக்கு சின்னதாக இருந்ததுன்னா ஓப்பன் டு லோ பெருசாக இருக்கணும். அதே மாதிரி ஓப்பன் டு லோ சின்னதாக இருந்தால் ஓப்பன் டு ஹை பெருசாக இருக்கணும். அப்போது இந்த இந்த லோவும் இந்த ஹையும் உடையிற வரை நீங்கள் அதை வச்சு எப்படியெல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ் உங்களுக்குள்ளே மாற்றிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். இது வந்து ரேஞ்ச் அடிப்படையில் நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது வந்துட்டு நம்ம நாளை காலையில் வந்துட்டு நம்ம ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.